Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஔவையார் தனிப்பாடல்கள். ஔவையார் தனிப்பாடல்களில் வந்து குறிப்பிட்டு சில பாடல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. எதை வச்சு அந்த பாடல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த பிப்ரவரி மாதம் நடந்த யூஜிடிஆர்பி கொஸ்டினில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. திருவி ராமேஸ்வரத்தில் வெண்பா பாடி மழை பொழிய செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருவி ராமேஸ்வரத்தில் வெண்பா பாடி மழை பொழிய செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து தாயுமானவர், குமரகுருபரர், பரஞ்சோதியார், பட்டினத்தார். ஆன்சர் வந்து தாயுமானவர். எதனால் அப்படின்னா, இதில் வந்து குறிப்பிட்டு ஏதாவது ஒரு சில அற்புதங்களை செய்திருப்பாங்க. அடியார்கள் வந்து ஒரு சில அற்புதங்களை செஞ்சுருப்பாங்க. அதை வச்சு கேள்விகள் கேட்கலாம். அந்த மாதிரி தான் இந்த ஔவையார் தனிப்பாடல்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள் என்ன அப்படின்னா, அவர் செய்த அற்புதங்கள் வச்சு தான் இப்போ பாடல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதே சமயத்தில் அவருடைய புலமையை மேம்படுத்தும் வகையில் அமைந்த பாடல்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஔவையார் தனிப்பாடல்கள், கம்பன் தனிப்பாடல்கள், காளமேக புலவர் தனிப்பாடல்கள்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே ஔவையார் தனிப்பாடல்களில் ஔவையார் செய்த அற்புதங்கள் பற்றின பாடல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ரெண்டு பாடல் வந்து குறவனை பார்க்குற பொழுது பாடக்கூடிய பாடல். இப்போ ஃபஸ்ட்டு அது அந்த பாடலுக்குண்டான நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, ஔவையார் ஒரு இடத்துல போயிட்டுருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு இடத்துல சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு குறவன் வந்து அவருடைய மனைவியை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கிறாரு. எதற்காக அந்த மனைவியை அடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, அவனுக்கு வந்து இரண்டு மனைவிகள் இருந்திருக்காங்க. முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாததுனால இரண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து அந்த இரண்டாவது மனைவி முதல் மனைவியை துரத்தணும் அப்படிங்கிறக்காக அந்த குறவன் வளர்த்திய அந்த பலா மரத்தை என்ன இளையவள் வெட்டிட்டு அந்த பழியை மூத்தவள் மேலே போட்டுருவாள். அப்போ அதை பார்த்த அந்த கணவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த மூ அந்த மூத்தவளை அடிச்சிட்டு இருப்பான். அப்போ தான் ஔவையார் வராரு. ஏப்பா இப்படி போட்டு உன்னுடைய மனைவியை அடிக்கிறியே அப்படின்னு சொல்கிற போது அந்த கணவன் சொல்லுவார், நான் ஆசை ஆசையாக வளர்த்தின அந்த பலா மரத்தை என்னுடைய மனைவி வெட்டிட்டா, அதனால தான் அவளை அடிக்கிற அப்படின்னு சொல்லுவாள். அப்போ அந்த சம்பவத்தை பார்க்குற பொழுது அங்கே நிற்கக்கூடிய அந்த இளையவளுடைய பார்வையை பார்த்த உடனே ஔவையாருக்கு தெரிஞ்சிரும், இதற்கு காரணம் இந்த பெரியவள் இல்லை, இந்த சின்னவள் தான் அப்படின்னு தெரிஞ்சிருது. உடனே கேட்குறாரு, ஏப்பா இப்படி இந்த பெண்ணை போட்டு அடித்து கொன்னா உனக்கு இந்த பலாமரம் வந்துருமா, பழையபடி வந்துருமா அப்படின்னு சொல்லி ஔவையார் கேட்குறாரு. அப்போ அவன் கேட்குறான், கொல்லாவிட்டால் பலா வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பாடல் பாடுறாரு. மிக அருமையான பாடல் பாருங்க. அந்த பாடலை பாடி அந்த பலா மரத்தையே மறுபடியும் உருவாக்குறாரு பாருங்க. கூரிய வாளார் குறைப்பட்ட கூன் பலா ஓர் இலையாய் கொம்பாய் உயர் மரமாய் சீரிய வண்டு போர் கொட்டையாய் வன்காயாய் பின் பழமாய் பண்டு போல் நிற்க பணி அப்படின்னு பாடுறார். அப்படி பாடின உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த பலாமரம் உயர்ந்து நிற்கிது கனியோட. பாருங்க, கூரிய வாளார் குறைப்பட்ட கூன் பலா, கூர்மையான அந்த அரிவாளால் வெட்டப்பட்ட அந்த பலா நீ என்ன ஆகணும் அப்படின்னா ஓர் இலையாய் ஓர் இலையாய் வந்து அப்புறம் கொம்பாய் ஒரு கொம்பா வந்து அதுவே என்ன ஆகணும், உயர் மரமாக உயர்ந்த மரமாக வரணும். அதுக்கடுத்து சீரிய வண்டு போர் கொட்டையாய், ஒரு சிறந்த வண்டு போல தோன்றக்கூடிய ஒரு சின்ன கொட்டையாக வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வன்காயாய் பின் பழமாய், அது வன்மையான நல்ல காயா வந்து அதுவே பெரிய பழமாக வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து முழு பலாமரமாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அப்படி பாடின உடனே அந்த என்ன ஆகுது, அந்த மரம் வெட்டப்பட்ட மரம் பலாமரமாக மாறிடுது. உடனே அதை பார்த்து அந்த இளையவள் வந்து அவருடைய காலில் விழுந்து, ஔவையார் காலில் விழுந்து, இதற்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டவுடனே ஔவையார் மன்னிச்சு மூணு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அங்கேயே ஒரு சில நாட்கள் தங்கிடுறாரு. அப்புறம் அவர் விடை பெற்று போகிறார். அடுத்த பாடல் பாருங்க. அவர் விடை பெற்று போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து அவருக்கு ஞாபகார்த்தமாக திணை அரிசியை கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கிலோ கொஞ்சமாக, ஒரு கிலோவோ கொஞ்சமாவோ திணை அரிசியை ஔவையாருக்கு கொடுக்குறாங்க. அதைய வந்து கொடுக்குற பொழுது அவர் வாங்கி கொள்கிறார். அது என்ன அப்படின்னா, அதை பார்த்த ஒரு சோழ அரசன் கேட்பான். ஔவையார் நடந்து போகும்போது ஒரு சோழ அரசன் கேட்பான், என்னம்மா மடியில் வெயிட்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு அக்கறையோடு தான் அவர் கேட்பார். அப்படி கேட்குற பொழுது இது வந்து அன்பு பரிசாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவார். நடந்த நிகழ்வெல்லாம் சொல்கிற போது, நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, ஆனால் அவங்க கொடுத்தது திணை அரிசி மட்டும்தானவா, அதுவும் இந்த சிறிதளவு மட்டும்தானவா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அதுக்கு அவர் சொல்லுவார், கொடுத்த பொருளினுடைய அளவு கணக்கு இல்லை, கொடுக்கப்பட்டவர்களுடைய மன மனம்தான் என்னது, அதைத்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். பாருங்க அந்த பாடல் பாருங்க. கூழை பலா தழைக்க பாட குறச்சிறார் மூழக் குழக்கு திணை தந்தார் சோழா கேள் உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் எந்தன் உள்ளம் அப்படின்னு சொல்றாரு. கூழை பலா தழைக்க அப்படிங்கிறது, கூழை அப்படிங்கிறது பலா வகையில் ஒரு வகையை சொல்லியிருக்காங்க. அந்த பலா தழைக்க பாட குறச்சிறார் மூல குழக்கு திணை தந்தார். அங்கே இருக்கக்கூடிய குறவர்கள் இருக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து ஒரு படி திணையை தந்தனர். அந்த இடத்துல உழக்கு அப்படிங்கிறது ஒரு படியை சொல்கிறாங்க. அந்த ஒரு படி திணையை தந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேள் சோழா, உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் எந்தன் உள்ளம். நான் என்ன பண்ணுவேன், உப்புக்கும் பாடுவேன், புளிக்கும் ஒரு கவிதை சொல்லும் அந்த தன்மையுடையதே என்னுடைய மனம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, வெட்டப்பட்ட பலாவை தழைக்க செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் கடந்து ரொம்ப தூரம் நடந்து போயிட்டுருக்கிறாரு. நடந்து போய் ரொம்ப களைப்பின் காரணமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற பொழுது ஒருத்தர் பார்க்குறாரு, அடடா இந்த பாட்டி வந்து ரொம்ப டயர்டாக களைப்பாக உட்காந்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த ஒருவனுக்கு தோணுது. வாங்க பாட்டி, எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறான். அந்த பாட்டியினுடைய நிலையை பார்த்து, ஔவையாரினுடைய நிலையை பார்த்து கூட்டிகிட்டு போயிடுறான். போக போகத்தான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வருது, அடடா நம்மளுடைய மனைவி இதுக்கு தகுந்த மாதிரி செய்ய மாட்டாளே அப்படின்னு ஒரு பயம் வருது. சரி, ஏதாவது பண்ணி இந்த பாட்டிக்கு உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் போயிட்டுருக்கான். அங்கே போய் பார்த்தா அந்த மனைவி தலை சீவிட்டுருக்கிறா. சரி சரி இவகிட்ட ஏதாவது ஒரு பேசி மயக்கி பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுது. அப்போது அவள் தலை சீவிட்டு இருக்கிற போது அவ கூடயே போய் உட்காந்து அவள் ஈரோடு ஈரு பேனு இதெல்லாம் எடுத்து விட்டு அவகிட்ட வந்து கொஞ்சி பேச வச்சு, இந்த மாதிரி ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க கூட்டிகிட்டு வந்திருக்கிற, கொஞ்சம் சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்கிறா சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டுட்டு அந்த மனைவி ஆடுறா, குதிக்கிறா, ம முறத்தால் சாடுறா, அப்படியெல்லாம் பண்ணுறா. அதை வந்து ஔவையாரினுடைய காதுக்கு கேட்குது. அப்போ கேட்குற பொழுது தான் அந்த ஒரு பாடல் பாடுறாரு பாருங்க. இருந்து முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்தென்று விளம்ப வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடி பல முறத்தால் சாடினாள் ஓடோடத்தான். பாருங்க, இருந்து முகந்திருத்தி ஈரோடு அந்த பெண்ணோட போய் ப பக்கத்தில் உட்காந்து அவளெல்லாம் சரி பண்ணி விட்டு அவ ஏ ஈரு பேனு இதையெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு, ஒரு பாட்டி வந்திருக்காங்க, அவங்களுக்கு விருந்து கொடுக்கணும் வா அப்படின்னு சொல்லி கேட்க, வருந்தி மிக ஆடினாள் பாடினாள், இதெல்லாம் நான் செய்யணுமா அப்படின்னு கோவப்பட்டு ஆடுறா பாடுறா. அப்புறம் என்னது, ஆடி பழமுறத்தால் சாடினாள், பழமுறத்தால் சாடுற சாடினாள் அடிக்கிறா. என்னது, ஓட ஓடத்தான் ஓட ஓட என்ன பண்ணுறா, அடிக்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பாட்டை கேட்ட உடனே அந்த பெண் என்ன பண்ணுறா, ஓஹோ இந்த பாட்டி ஏதாவது சாபம்க்கு இது விட்டுருமோ, கம்முன்னு பேசாமல் சாப்பாடு கொடுத்துர்லா அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சாப்பாடு கொடுக்குறா. கொடுக்கக்கூடிய விதம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஏண்டா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவ சாப்பாடு கொடுக்குறா. சும்மா தூக்கி எறிகிற மாதிரியே ஒரு விருப்பமே இல்லாமல் கொடுக்குற மாதிரி கொடுக்குறா. அதை பார்த்து அவர் ஒரு பாட்டு பாடுறார் ஔவையார். பாருங்க. காணக்கண் கூசுதே கையெடுக்க நாணுதே மானொக்க வாய் திறக்க மாட்டாதே வீணுக்கென் என்பெல்லாம் பற்றி எரிகின்ற தையையோ அன்பில்லால் இட்ட அமுது. அந்த பொண்ணு வந்து கொடுக்கக்கூடிய சாப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு கூட கண்ணு கூசுதான். அதை கையெடுக்க அந்த சாப்பாட்டை கையில் எடுக்கிறதுக்கு கூட வெக்கமாக இருக்குது. மானொக்க வாய் திறக்க மாட்டாதே, என்னாச்சு, அந்த பெருமை நிறைந்த என்னுடைய வாயும் என்னாகுது, திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. வீணாக இருக்கக்கூடிய பயனின்றி இருக்கக்கூடிய என்னுடைய எலும்பெல்லாம் என்னாகுது, எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயையோ, இப்படி ஒரு அன்பில்லாத இட்ட உணவு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடுறாரு. அடுத்தது இதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் ரெண்டு பாடல்கள் வரும். என்ன அப்படின்னா, இந்த பெண்ணோட நீ வாழ்வதற்கு சந்நியாசம் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடியிருப்பார். அடுத்தது, நான் சந்நியாசம் போனால் என்னுடைய செல்வமெல்லாம் என்னாகும் அப்படின்னு சொல்லி அவன் வருந்துற மாதிரி நினைப்பான். அதுக்கு அதுக்காக இன்னொரு பாடல் பாடியிருப்பார். ரெண்டு பாட்டு. ஸோ இந்த கதையோடு சேர்ந்து நாலு பாட்டு வரும் பாருங்கள். பத்தாவுக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எத்தாலும் கூடி இருக்கலாம், சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளே யாமாகிற் கூறாமல் சந்நியாசம் கொள் அப்படின்னு சொல்கிறார். பத்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை, அதாவது கணவனுக்கு ஏற்ற மனைவியாக இருந்தால் நீ என்னானாலும் சரி அவ கூட சேர்ந்து இருக்கலாம். சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளே, ஏதாவது ஏறுமாறாக அவனுக்கு அவ விட்டு கொடுத்து போகாமல் ஏதாவது இருந்தால் நீ என்ன பண்ணலாம், அவ யாருக்கிட்டேயும் சொல்லாமல் நீ சந்நியாசம் போகலாம், இப்படி வாழ்வதற்கு நீ சந்நியாசம் போகலாம் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட அவன் என்ன பண்ணுவான், சரி நான் சந்நியாசம் போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது தன்னுடைய செல்வம் என்னாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அதை உணர்ந்துக்கிட்ட ஔவையார் வந்து ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. சண்டாளி சூர்பனகை தடாகையை போல் வடிவு கொண்டாளை பென்றென்று கொண்டாயே, தொண்டர் செருப்படிதான் செல்லாவுன் செல்வம் என்ன செல்வம் நெருப்பிலே வீழ்ந்திடுதல் நேர் அப்படின்னு சொல்லுவார். உன் மனைவி சண்டாளித்தனம் கொண்டவள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து என்ன, அவளுடைய மேனியை பற்றி சொல்கிற பொழுது சூர்பனகை தடாகை போன்ற மேனியுடையவள். உங்களுக்கு அந்த ராமாயணத்தில் வரக்கூடிய அந்த சூர்பனகை பற்றியும் தடாகை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். அவர்களை போன்ற மேனியை உடையவள். அப்படிப்பட்ட பெண்ணை நீ மணந்துட்டியே, நீ வச்சிருக்கக்கூடிய செல்வமானது தொண்டரினுடைய செருப்பு சுவட்டின் மதிப்பு கூட இருக்காது, அந்த செருப்புக்கு கூட மதிப்பு இருக்காது. அப்படிப்பட்ட அந்த செல்வத்தை நினச்சி நீ சந்நியாசம் போகாமல் இருக்கிறது அத்தகைய செல்வத்தை நீ நெருப்பிலே வீழ்த்துவதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ சந்நியாசம் போகிறதுக்கு சரி அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா ஔவையார் வந்து சந்நியாசம் மேற்கொள்ள சொல்கிறாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த காலத்தில் வந்துச்சா? ஆனால் என்ன சொல்கிறாரு, தனக்கு ஏற்றவள் இல்லாத பொழுது சந்நியாசம் செல்லலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை உணர்த்தும் வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்தது பாருங்க, அடுத்த பாடல் மிக அருமையான பாடல். என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை பற்றி கம்பர் வந்து ரெண்டு வரி பாடல் பாடியிருப்பார். அந்த பாடலை வந்து செவுத்துல எழுதியிருப்பாங்க. அதை ஔவையார் பார்ப்பார். அடடா பாடல் அருமையாக இருக்கே, மீதி இரண்டு வரியை தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போவார். அப்போது அந்த பெண் ஒரு இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாள். ஏம்மா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இந்த மாதிரி பாட்டை பார்த்தா மீதி வரியை தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஔவையார் சொல்ல, அப்போ அந்த பொண்ணு சொல்லுவார், கம்பர் எல்லாத்தையும் பற்றி பாடுவார், என்னையும் பற்றி பாடுங்கன்னு சொல்லி அவருக்கு ஐநூறு பொன் கொடுத்து ஒரு பாட்டு பாட சொன்னேன். அவர் வந்து ஆயிரம் பொண்ணுக்கு ஒரு பாட்டு பாடுவாராமா, நான் ஐநூறு பொண்ணு தான் கொடுத்தேன், அதுக்கு எனக்கு ரெண்டு வரி மட்டும் பாடல் எழுதிட்டு போயிட்டாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அது வருத்தப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீதி இரண்டு வரியை ஔவையார் பாடுவார். பாருங்க, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவது சோழ மண்டலமே பெண்ணாவால் அம்பொற் சிலம்பி அரவிந்தாளினையும் செம்பொற் சிலம்பே சிலம்பே அப்படின்னு சொல்றாரு. தண்ணினா காவிரி தான், தார்வேந்தன் சோழனே அப்படின்னா என்னது, வெற்றி மாலை பூண்டவன் யாருன்னு கேட்டால் அது சோழ அரசன் தான். மண்ணாவது சோழ மண்டலமே, மண் அப்படின்னா சோழ மண்டலத்தம், சிறந்த மண் சிறந்த நிலம் அப்படின்னா அந்த சோழ மண்டலத்தை தான் குறிக்கும். அப்படி இருக்கையில் அந்த நாட்டில் வாழக்கூடிய பெண்ணாவால் இந்த அம்போர் சிலம்பி, அப்படிப்பட்டவள் வந்து சிறந்த பெண் அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயத்தில் அரவிந்தாளினையும் பெண் என்னும் பெயருக்கு தகுதியாக இருக்கக்கூடியவளும் அதே சமயத்தில் கமலம் போன்ற தாள்களை அணிந்திருக்கும் அவளுடைய காலில் இருக்கக்கூடிய சிலம்பையும் போற்றும் வகையில் அந்த சிலம்பை பற்றியும் சொல்லியிருக்காரு. செம்பொற் சிலம்பே சிலம்பே அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, தண்ணினா காவிரி தான் சிறந்தது, தார்வேந்தன் மாலை அணிந்தவன்னா அது சோழன் தான், நல்ல நிலவளம் அப்படின்னா அது சோழ மண்டலம் தான். அதே மாதிரி பெண் என்னும் பெயருக்கு உரியவள், அந்த தகுதிகளை உடையவள்னா இந்த சிலம்பி என்னும் பெண் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் பாடிக்கிறார். ஸோ முதல் இரண்டு வரியை கம்பர் பாடினதாகவும் மீ அடுத்த ரெண்டு வரியை ஔவையார் பாடி முடித்ததாகவும் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நம்ம எடுத்திருக்கக்கூடிய பாடல்கள் ஒவ்வொன்றுமே என்னது, கேள்விகள் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி பாடல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து முக்கியமான பாடல்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா ஔவையார் வந்து அங்கவை சங்கவை பற்றி பார்க்கக்கூடிய பாடல், அவருக்கு திருமணம் செய்யக்கூடிய பாடல்களாக கொடுத்துருப்பாங்க. மிக அருமையான பாடல்கள். இதில் தான் அவர் செய்த அற்புதங்கள் நிறையா இருக்குது. வாங்க அந்த பாடலை பார்க்கலாம். ஒரு நாள் ஔவையார் வந்து நடந்து போயிட்டுருக்கிற பொழுது ம மாலை நேரமாகுது. அப்போ மழையும் வருது. மழையில் நனைஞ்சிட்டே போகும் பொழுது ஒரு குடிசை தெரியுது. சரி, அந்த குடிசைக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நனைஞ்சிட்டே அவர் உள்ளே போகிறாரு. போன உடனே அங்கிருந்த இரண்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்க, பாட்டி மழையில் நனைஞ்சிட்டிங்களா, இந்தாங்க இந்த ஆடையை உடுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடையை எடுத்து கொடுக்குறாங்க. அன்போட பரிவோட அந்த பாட்டிக்கு உதவுறாங்க. அதை பார்த்த பொழுது அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது. பாருங்க, அருமையான பாடல் பாடிக்கிறார் பாருங்க. பாரி பறித்த பரியும் பழையனூர் காரி அன்றிந்த களை கொட்டும் சேரமான் வாராயோ என்றழைத்த வார்த்தையும் இம்மூன்றும் நீல சிற்றாடைக்கு நேர் அப்படின்னு சொல்லி பாடுறாரு பாருங்க. பாரி பறித்த பரியும், பாரியினுடைய நாட்டுக்கு போயிருந்த பொழுது அங்கே ரொம்ப நாள் ஔவையாரை வந்து இங்கேயே தங்குங்கன்னு சொல்லி அனுசரணையோடு பார்த்துக்கிட்டாரு. அப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் ஔவையார் வந்து தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிற போது, அடடா நம்மளை விட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி சரி போகிறவங்களை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுருவார். அப்போ ஔவையார் ஒரு இடத்துல போயிட்டுருக்கிற பொழுது குதிரையில் போய் அவர் வைத்திருந்த ஒரு பொருளை வந்து ஒரு மூட்டையை பறிச்சுட்டு வந்துடுவார். யார்? பாரி தான் பறிச்சுட்டு வந்துடுவார். உடனே அட பாரியினுடைய நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா, இதை பாரிக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாரி பாரிக்கிட்ட போய் ஔவையார் சொல்கிற பொழுது, இந்த தவறை நான் தான் செய்தேன், அதற்கு காரணம் நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவார். என்னை மன்னித்தருளுக பொறுத்தருளுக அப்படின்னு சொல்லி பாடுவார். அதை தான் சொல்கிறாங்க, பாரி பறித்த பரியும் பழையனூர் காரி அன்றிந்த களை கொட்டும். அந்த காரி அப்படிங்கிற சிற்றரசன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, ஔவையார் அவங்க வீட்டில் தங்கி இருக்கிற பொழுது எல்லாரும் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வயலுக்கு போகும் பொழுது ஒவ்வொருத்தரும் அந்த மம்முட்டியை கையில் எடுத்து வச்சுட்டு உள்ளே போவாங்களாம். அப்போ என்ன பண்ணுவார் அந்த காரியுமே ஔவையாரையும் தன் வீட்டுக்கு விருந்தினராக நினைக்காம தன்னுடைய உறவினராக நினைத்து அவர்கிட்டையும் ஒரு கலை கொத்தை கொடுக்குறாராமா. ஸோ அந்த கலை கொத்தையும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது சேரமான் வாராயோ என்றழைத்த வார்த்தையும். இதுக்கு என்ன கதை அப்படின்னா, சேரமான் வந்து ஔவையார் மீது மிகுந்த அளவற்ற அன்புடையவராக இருந்திருக்கிறார். ஒரு சமயம் அவரை வாங்கன்னு அழைக்க நினைத்த போது அவரை மரியாதையுடன் வாங்க அப்படின்னு கூட சொல்லாமல் அதை மறந்துட்டு ஔவையே வாராய் அப்படின்னு சொல்லி உரிமையோடு அழைத்தாராமா. அது வந்து அன்போடு அவர் அழைத்தது. அந்த வார்த்தையும் இம்மூன்றுமே என்னாச்சு அப்படின்னா நீல சிற்றாடைக்கு நேர். இந்த இரண்டு பெண்கள் செய்த அந்த அன்பு உபசரணைக்கு சமம் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. ஸோ நம்மளுக்கு இந்த பாடல் பார்க்குற பொழுது மூன்று பேரை பற்றி சொல்கிறாங்க, பாரி, காரி, சேரமான். இந்த பாடல்களை சொல்கிற பொழுது இதனுடைய கதைன்னு பார்த்துக்கிட்டோம்னா மூணு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ ஈஸியாக இந்த விளக்கத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது பாருங்க, அடுத்த பாடலும் இந்த பாடலினுடைய தொடர்ச்சியாக தான் வரும். இனி பார்க்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே இந்த அங்கவை சங்கவையினுடைய தொடர்ச்சியான பாடல்களாக தான் இருந்திருக்கும். பாருங்க, வெய்தாய் நறுவிதாய் வேண்டளவும் தின்பதாய் நெய்தான் அளாவி நிறம் பசந்து பொய்யா அடகென்று சொல்லி அமுதத்தை இட்டார் கடகம் செறியதோ கைக்கு அப்படின்னு சொல்லி பாடுறாரு. பாட்டிக்கு துணியெல்லாம் கொடுத்து அவங்க வந்து பாட்டிக்கு உணவு செஞ்சு கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் இந்த பாட்டு படிக்கிறாங்க. வெய்தாய் நறுவிதாய் வேண்டளவும் தின்பதாய், சூடா நல்லா நறுமணம் கொண்டதாகவும் இருக்கக்கூடிய வகையில் உணவு செய்கிறாங்க. செஞ்சு நெய்தான் அளாவி நிறம் பசந்து, நெய் விட்டு பசுமையுடன் நிறமுடையதான அந்த கீரை கறியை செஞ்சு கொடுக்குறாங்க. கீரைன்னு பொய்யா அடகென்று சொல்லி கீரைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அது அமுதத்திற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கடகம் செறியதோ கைக்கு, கையில் கடகம் அணிஞ்சிருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற பொழுது யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற பொழுது சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பாரியினுடைய பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தான் ஒரு ஔவையார் அப்படிங்கிறத சொன்ன உடனே இரண்டு பேரும் அந்த மூவருமே மகிழ்ச்சி கொள்கிறாங்க. அட பாரியினுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஔவையார் நினைக்கிறாங்க. ஸோ திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய மலையமானிடம் வந்து பாரியினுடைய மகளிரை திருமணம் செய்ய சம்மதம் கேட்குறாரு. உடனே அவங்களும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. சம்மதம் தெரிவிக்கிற பொழுது அந்த திருமண ஓலை எழுதுவாங்க இல்லைங்க, அந்த திருமண ஓ திருமண ஓலை எழுதுறதுக்கு யாரை கூப்பிட்றாங்க அப்படின்னா ஔவையார் பிள்ளையாரை கூப்பிட்றாரு. அப்படி பிள்ளையாரை கூப்பிட்ற பொழுது தான் ஒரு பாட்டு பாடுறாரு பாருங்க. ஒரு கொம்பு இரு செவி மும்மதத்து நால்வாய் கரி அருவை கங்காளன் காலாய் பரிவுடனே கண்ணால ஓலை கடித எழுத வாராயேல் தன்னாண்மை தீர்ப்பன் சபித்து அப்படின்னு விநாயகரை பாடுறாரு பாருங்க. ஒரு கொம்பு ஒற்றை கொம்பனே, இரு செவிகள் அந்த இரண்டு செவிகளையும் மும்மதங்களையும் அதே சமயத்தில் தொங்குகின்ற வாயினையும், நால்வாய் அப்படிங்கிறது அந்த தொங்குகின்ற வாயினையும் உடையவனே, கரியருவை கங்காளன் காலாய், அதாவது யானை தோலை போர்த்தி எலும்பு மாலைகளை அணிந்து விளங்கும் அந்த சிவபெருமானின் குமரனே, இந்த பெண்ணுக்கு என்னது பரிவுடனே இந்த பெண்ணுக்கு கண்ணால ஓலை கல்யாண ஓலை எழுதி தர வாங்க. அப்படி நீங்கள் வரல அப்படின்னா நான் உங்களை சபித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பிள்ளையாரும் வந்து அந்த கல்யாண ஓலை எழுதி கொடுக்குறாங்க. சேர சோழ பாண்டியர்களில் வந்து மூவரும் வஞ்சம் செய்து பாரிய போரிட்டு ஜெயிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கையில் இந்த இரண்டு பெண்களுக்கும் திருமணம் நடக்கும் பொழுது அதனால் அந்த மணமகன்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஔவையார் முன்கூட்டியே நினச்சி அந்த மூவேந்தர்களுக்கும் கல்யாணத்துக்கு வருக அப்படின்னு சொல்லி மண ஓலை அனுப்புகிறாரு. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா முக்கியமாக அவர் செய்யக்கூடிய அற்புதங்கள்னு பார்க்குற பொழுது பொன்மாரி பெய்க அப்படின்னு ஒரு பாடல் பாடுவார். என்ன அப்படின்னா, நான் கல்யாணத்துக்கு எல்லாம் ஓலை கொடுத்து எல்லாத்தையும் வரவேத்தாச்சு, இதுக்கு தேவையான பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்கிற பொழுது ஒரு பாட்டு பாடுறாரு. கருணையால் இந்த கடலுலகம் காக்கும் வர்ணனே, மாமலையான் கோவர் பெருமணத்து முன்மாரி பெய்யும் முதுவாரியை மாற்றி பொன்மாரியாக பொழிக. அந்த வருண பகவான் கிட்ட வேண்டாரு. என்னன்னா, நீ தரக்கூடிய அந்த மழை மழையாக தராமல் எனக்கு பொன்மாரியாக பொழிக அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாருங்க, கருணையால் இந்த கடலுலகம் காக்கும் வர்ணனே, நீர்வளம் பெருக்கி கடல் சூழ்ந்த இந்த உலகினை காத்து வரும் வர்ணனே, நீ திருக்கோவிலூரில் பாரி மகளிரினுடைய பெருமணம், அந்த திருமணம் நிகழப் போகிறது. அதற்கு நீ முன்பெல்லாம் மழை பொழிந்து இவ்வூரை வளைப்படுத்தினாய். ஆனால் இப்போ நீ என்ன பண்ணணும்? முன்மாறி பெய்யும் முதுவாரியை மாற்றி பொன்மாரியாக பொழிக. அந்த மழை இல்லாமல் என்னது பொன்னையே மழையாக பொழிவாயாக அப்படின்னு சொல்லி அவர் வேண்டி அந்த பாடலை பாட மழை இல்லாமல் பொன்னா அந்த இடத்துல வந்து பொழியுதான். இந்த பாடலெல்லாம் பார்க்குற பொழுது அந்த காலத்தில் புலவர்களினுடைய பாடலுக்கு எவ்வளோ ஒரு உயர்வு இருந்துச்சு, சிறப்பு இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பாடல் இதை விட சிறப்பாக இருக்கும் பாருங்க. முத்தெரியும் பெண்ணை முதுநீர் அது தவிர்ந்து தத்திய நெய்பால் தலை பெய்து குத்திச் செருமலை தெய்வீகன் திருக்கோவிலூர்க்கு வருமளவும் கொண்டோடி வா அப்படின்னு பாடுறாரு. அவங்க கொடுத்த வருண பகவான் கொடுத்த பொண்ணை வச்சு நிறையா தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. ஆனால் தேவைப்படக்கூடிய காசு கொடுத்தாலும் கிடைக்காத அந்த பால், தயிர், மோர் இதெல்லாம் என்னது வேணும் அப்படிங்கிற பொழுது அந்த பெண்ணை ஆற்றை அந்த அந்த பெண்ணை ஆற்றை வேண்டுகிறார். முத்தெரியும் பெண்ணே முதுநீர் அது தவிர்ந்து தத்திய நெய்ப்பால் தலை பெய்து. நீ என்ன பண்ற? முத்துக்களை கரையிடத்தை கொண்டு வந்து சேர்ப்பாய். எங்கெங்கேயோ கிடக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் என்ன பண்ணுவ? கரையிடங்களிலே கரைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பாயே பெண்ணை யாரே. நீ அது தவிர்த்து தத்திய நெய்ப்பால் தலை பெய்தி, அதை தவிர்த்து அந்த நீரு முத்தெல்லாம் கொண்டு வராமல் பால் நெய் இதெல்லாம் என்ன பண்ணுது, திருக்கோவிலருக்கு வளமோடு கொண்டோடி வா, பெருக்கி வருவாயாக அப்படின்னு சொல்லி ஔவையார் பாடுறாரு. உடனே என்ன ஆகுது, அந்த பெண்ணையாறு தண்ணியை தவிர்த்து விட்டு நெய்யும் பாலும் குதித்தோடி வருதாமா அந்த ஊரில்.
ஸோ இந்த பாடல்கள்லேருந்து என்னென்ன கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு பார்க்குற பொழுது, விநாயகர் வந்து யாருடைய திருமணத்திற்கு மண ஓலை எழுதி தர வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்தது அந்த வருண பகவான் வந்து பொன்மாரி செய்கிறது யார் எழு யார் பாட அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யார் பாடியதன் காரணமாக வருண பகவான் வந்து பொன்மாரி பெய்தார். அடுத்தது பெண்ணையாறு நெய்யும் பாலும் தந்தது யார் பாடியதால அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் அவரோட அவர் செய்த அற்புதங்கள் மூலமாக கேள்விகள் அமையலாம். இன்னும் நிறைய இருக்குது ஔவையார் செய்த அற்புதங்கள். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். அதுக்கடுத்து காளமேக புலவர் பாடல்கள் இன்னும் அருமையான பாடல்களாக இருக்குது. இதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.